ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நேற்றுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ மாதிரி தான் நான் போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் நிறைய டைம் கேட்டிருந்த கேள்விகளுக்கு நான் வந்து பதில் சொல்லணும்னு சொல்லிக்கிறதுக்காக வேண்டி தான் நேற்றுக்கு அந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் வெளில போயிருந்தேன். நேற்றுக்கு வந்து அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே சமைக்கலை, அதனால் கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி என்ன சமைச்சேங்கிறதையும், அம்மா முன்னாடி வந்து வீட்டுக்குள்ளே சமைப்பாங்க, இப்போ வந்து வெளியில் இன்றைக்கி ஒரு அடுப்பு போட்டிருக்கிறாங்க, அது பார்க்க போகிறோம். அப்புறம் இன்றைக்கி காலையில் தோசை, நேற்றுக்கு நைட்டு வந்து அம்மியில் போய் மாவு அரைச்சிட்டு வந்தேன், அதையுமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மாதிரியான வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உண்மைக்குமே இன்றைக்கி வீடியோ வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் ரெண்டு நாளாக ஏன் சமையல் வீடியோ போடலை அப்படின்னு. டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே சமைக்கலை அப்படிங்கிறதுனால நான் போடாமல் இருந்தேன், மற்றபடி போடக்கூடாது அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, நெல் கதிர் வந்து தோள் மேலே வச்சு கொண்டுட்டு போனாங்கல்ல அங்கே, அதனால் மிஷின்லலாம் யாருமே நெல் கட் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து இப்பவும் கிடையாது. நிறையா பேருக்கு இன்னும் நெல் கதிரெலாம் கட் பண்ண வேண்டியது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஆள் விட்டு கூலி வச்சு தான் செய்வாங்க. ஆனால் இப்போ ஒரு மூணு வருஷமாகவே பெரிய வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து இங்கே வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்கள அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அவங்க எல்லாருமே எந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, மிஷின் லாஸ்ட்டு டயத்தில் மிஷின் கொடுத்து அறுக்குறாங்க. மற்றபடி எல்லாருமே கையால் தான் நம்ம கட் பண்ணுவாங்க. ஏன்னா மாட்டுக்கு அதிகமாக தீவனம் கொடுக்குறது அதுவாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஓலை மாதிரி எங்களை மாதிரி குடிசை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மேலே வந்து நம்ம நெல் கதிர் வச்சு தான் நம்ம வந்து செய்வோம். அதுக்காக வேண்டியுமே அதை யூஸ் பண்ணுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே எல்லாருமே கையால் தான் கட் பண்ணுவாங்க. கையால் கட் பண்ணோம் அப்படின்னா அப்படி தோலில் தான் வச்சு தூக்கிட்டு வரணும். நம்மளை மாதிரி பெண்கள் மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சுட்டு தூக்கிட்டு வருவாங்க. சிஸ்டர் உங்களுக்கு இன்னும் நெல் விளையலான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, இன்னும் விளையலை. நாளைக்கு அதை நான் போனாலும் போவேன் காட்டுக்கு. அப்படி நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இடத்துல எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மைக்குமே வீடியோ எனக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய இன்ட்ரெஸ்ட்டான விஷயத்தெல்லாம் அதில் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். எப்போதுமே நான் வந்து தினமும் லைவ் வர்றதுனால ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து குளிர் டைம் தானே, காலையில் இஞ்சி போட்டு கடுண்டீ குடிங்க ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இப்போவுமே ரெண்டு நாளாக மாடு பால் தரலன்னு சொல்லிட்டு நான் பால் வாங்கலை. அதனால் இன்னைக்கு காலையில் இஞ்சி போட்டு டீ குடித்தேன். உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு. சொல்லி கொடுத்த அந்த சிஸ்டருக்கு நன்றி. அதுக்காண்டி நீங்கள் கடுங்காப்பியே குடிக்கவே மாட்டிங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி வேறு யாரும் நினைக்க வேண்டாம். குடிப்பேன். ஆனால் இப்போ பால் வாங்கினதுலேருந்து என்னென்னு தெரில, அதை விட்டுட்டேன். ஏன்னா இங்கே உள்ளவங்க உப்பு போட்டு குடிக்கிறதுனால அம்மா கிட்ட வாங்கி குடிக்கிறது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நான் மாவு அம்மியில் தான் அரைச்சி கொண்டு வந்து வச்சுருந்தேன், அதையுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். இன்றைக்கி காலையில் வந்து சட்னி, அன்றைக்கி வந்து கொலக்கட்டை அவிக்கலாம்னு சொல்லிட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்தேன். லாஸ்ட்டில் கொலக்கட்டை அவிக்க முடியல, அதனால் அதுக்கு பதிலாக நம்ம தோசை அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து தோசை அரைக்க சொன்னேன். ஏன்னா அம்மா கிட்ட நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரிமா நான் மாவு அரைச்சி கொடுத்தேன்னு நீங்கள் எனக்கு கொலக்கட்டை வச்சு கொடுங்கன்னு. சரி சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் மாட்டேன்ட்டாங்க.
அதனால் பாப்பா என்கிட்ட என்ன சொன்னான்னா, அம்மா நம்ம வந்து தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலான்னா. அப்புறம் நேற்றுக்கு போய் நானும் பாப்பாவும் போய் எனக்கு பாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நான் அம்மியில் போய் அரைச்சிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் தேங்காய் சட்னி தான். சின்ன பாப்பாவுக்கு வந்து என்ன சொன்னான்னா தக்காளி சட்னி வைக்க சொன்னால் நான் உனக்கு நைட்டு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம போய் மசாலா அரைச்சிட்டு தேங்காய் சட்னி போய் அரைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம வீட்டில் இருந்து பக்கத்து வீட்டில் ஒரு பாதை ஒன்று போகும். அந்த பாதை கூடி போனோம் அப்படின்னா பின்வாசல் கூடி அவங்க வீட்டுக்கு போகலாம். இன் நான் வந்து எப்போதுமே போகிறது முன்வாசல் கூடி தான். இன்றைக்கி வந்து நெல் கட் பண்ணுற டைம் ஆயிடுச்சு. நிறைய பேர் அங்கே ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. நானுமே நைட்டி போட்டிருந்தேன். அப்படிங்கும்போது அந் அந்த பாதை கூடி போனோம் அப்படின்னா சரி வராது. அதனால் இவங்களுக்கு வீட்டுக்கு பின் பாதை கூடி வந்தேன். வரும்போது சின்ன பாப்பாவை தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நான் எடுக்க சொல்லியிருந்தேன். அதனால் அவள் எடுத்துக்கிட்டு இருந்தா. இதில் ஒருத்தங்க ஷர்ட் போடாமல் நிற்கிறவங்க வந்து தமிழ்நாட்டிலையும் வேலை பார்க்குறவங்க தான். ஆனால் நம்மளுடைய பெரிய பாப்பாவை ரொம்ப நக்கல் அடிப்பாங்க. அதனால் நேற்றுக்கு நைட்டு மாவு அரைச்சது இதே அம்மியில் தான். இப்போ நான் தேங்காய் சட்னி அரைக்க போகிறது இதே அம்மியில் தான். முதல்ல அம்மியை வந்து நல்லா கழுவிட்டேன். நிறைய பேர் நினைக்கலாம் குழவி ஏன் சிஸ்டர் அப்படி இருக்குது அப்படின்னு. அம்மியில் உள்ள மேலே உள்ள குழவியை இங்கே யார் வீட்டில் பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும். இவங்கக்கிட்டேயாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல பெரிய குழவியாக இருக்குது. இன்னொருத்தவங்க வீட்டில் உள்ளதான் நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். நம்மளோட உள்ளங்கை சைஸ் தான் இருக்கும். அதையும் வச்சு அரைப்பாங்க. முன்னாடி எனக்கு வந்து பழக்கம் கிடையாது. ஆனால் இப்போ நானுமே பழகிட்டேன். இவங்களோட வந்து சேர்ந்து இங்கே இருக்கணும் அப்படின்னா அவங்கள மாதிரியே நம்மளும் ஓரளவுக்கு எல்லா விஷயத்துலையும் இல்லாட்டினாலுமே ஓரளவு கொஞ்சம் நம்ம மாறியாகணும். அதனால் நான் அதை அரைச்சிக்கிட்டு இருக்கும்போது பாப்பா கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தா. அவங்க வீட்டுக்கு நான் யார் வீட்டுக்கு மாவு அரைக்க போகிறேனோ மசாலா அரைக்க போகிறேனோ அவங்க வீடு எப்படி இருக்கும், அவங்க வீட்டில் எந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறதையும் பாப்பா வந்து வீடியோ எடுக்கன்னு சொன்னால். அதனால் நான் சரின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இவங்க வந்து மாட்டுக்கு சாப்பாடு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் இதுதான் முன்பாதை, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நான் வந்து சட்னி அரைச்சிக்கிட்டு இருந்தேன். இவங்க மூணு பேருமே எனக்கு வந்து பாட்டி முறை தான் வேணும். ஆனால் இவங்க மூணு பேருமே என்னை நல்லா கலாய்ப்பாங்க. இல்லை அப்படின்னா நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்காமலாம் இருந்து இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இவங்க மூணு பேருமே என்னை நல்லா நக்கல் அடிப்பாங்க. ஒரு வார்த்தை கொஞ்சம் யாருக்காச்சும் நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒடியா தெரியும் அந்த மாதிரி அப்படின்னா என்ன இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்கலாம். அதுக்காக வேண்டி தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நான் ஒரிஜினல் வாய்ஸே நான் கொடுக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இங்கே பாட்டி முறை யாருக்கா யாருக்காச்சும் நம்ம பேத்திமார்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு பார்வைக்கு அது நல்லா தான் தெரியும். நம்ம காது கொடுத்து கேட்கும்போது நம்ம கொஞ்சம் தப்பாக தெரியும். நேற்றுக்கு வந்து வியாழக்கிழமை ஒடிசாவில் போணுச்சு இல்லைங்களா, அதில் வந்து மானவசா பண்ணுவாங்க. யார் நெல் கதிர் கட் பண்ணி கொண்டுட்டு வராங்களோ அவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த பூஜை பண்ணுவாங்க. அதனால் இவங்க வந்து கரெக்டாக ஒரு மாதமாக இவங்க கறி மீன் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சமைப்பாங்க. ஏன்னா அவங்க சாப்பிடாட்டாலும் அவங்க வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக அதை சாப்பிடுவாங்க. ஆம்பளை ஆட்கள் நாலு இடத்துல வேலை பார்க்குறவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டே அந்த மாதிரி இருக்க முடியாது. அதனால் அவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நேற்றுக்கு இவங்க வீட்டில் கொஞ்சம் பாயாசம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க, தோசை இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அதை வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் கொடுத்து விட்டாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பச்சரிசியை ஊற வச்சு அதில் பண்ணுறதான். இது வந்து அவங்களோட வீடு. நம்மளுடைய சின்ன மேடம் வீடியோ எடுத்தாங்க, அவ்வளோ ஒரு அழகாக எடுத்துருக்குறாங்க. இது வந்து அவங்க வீட்டுக்கு மாடி ஏறி போகிறதுல அவங்க வீட்டில் உள்ளது. இந்த பக்கமாக ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம் அப்படின்னா ரோடு. அந்த பக்கத்தில் டிஷர்ட் ட்ரெஸ் போடாமல் நின்னவங்க இப்போ இந்த பக்கத்தில் வந்து இப்போ டிஷர்ட் போட்டு நிற்கிறாங்க. ரோட்டு மேலே இவ்வளோ ஆள் இருந்தாங்க. அதனால தான் நான் இந்த பக்கமாக வராமல் வீட்டுக்கு பின்வாசல் கூடி வந்தேன். இப்போ வந்து சட்னி அரைச்சிட்டு இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். பாப்பா கிட்ட அவங்க வந்து அடிக்க வந்தாங்க. அதனால் பாப்பா வந்து அந்த வீடியோ வந்து கட் பண்ணிட்டா, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். காலையிலையும் சரி நைட்டுக்கும் சரி நான் சாப்பாடு ஆக்குறேன் அப்படின்னா அது வந்து சிலிண்டரில் தான் செய்வேன். மதியம் ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் அடுப்பில் செய்வேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து மாடு வாங்கி வளங்கன்னு. மாட்டை விட ஆடு வாங்கி வளர்க்குறது ரொம்ப நல்லது. அதனால் ஆடு வாங்கி வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். மேடம் அவங்களே இன்றைக்கி தலை சீவிக்கிட்டாங்க, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, சிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டு முறைப்படி பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு. இன்றைக்கி அந்த மாதிரி தான் ஒரு தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். இன்னொரு தோசையும் சுட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும், சின்ன பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நேற்றுக்கு ஸ்கூலுக்கு போகலை. இன்றைக்கி மேடத்தை இன்றைக்கி ஸ்கூலுக்கு கண்டிப்பாக அனுப்பியே ஆகணும். இன்றைக்கி காலையில் அரைச்சிட்டு வந்த தக்காளி சட்னி தாளித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் நேற்றுக்குள்ளே சாம்பார் சூடு பண்ணி எடுத்துருக்கிறேன். பாப்பா ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறமேட்டு அப்புறம் நான் எனக்கு ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கலான்னு. இப்போ வந்து குளிர் டைம் தான், நம்ம வந்து உடனே உடனே சுட்டு கொடுத்தா தான் பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து தோசை அப்படின்னாலே சின்னவளுக்கும் சரி பெரியவளுக்கும் சரி சுட சுட சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எந்த மாதிரின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணால் போதும். மேடம் சாப்பிட்றாங்க, சாப்பிடட்டும். அதுவும் தேங்காய் சட்னி சாம்பார் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டு சாப்பாடை ரெண்டு பேருமே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. எனக்குமே அது ஒவ்வொரு சமயம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன செய்கிறது, அம்மா அப்பா ஒவ்வொரு சமயம் குழம்பு கேட்டாங்க அப்படின்னா அது சரி வராது. அதுக்காக வேண்டி தான் இப்போ எல்லாருமே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்து பேக்கு கொண்டுட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் இப்போ பாப்பா மதியம் வந்ததுக்கப்புறமேட்டு நான் கேட்டதுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் வந்து கறி குழம்பு, மதியத்தோடய ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. பாப்பாவை எல்லாத்தையுமே ஸ்கூலில் அனுப்பி விட்டதுக்கு அப்புறமேட்டு வீடு எந்த மாதிரி இருக்குன்னு தெரியும். காலையில் அரையும் குறையுமா சாம்பல் எல்லாமே அள்ளி வச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு சட்னி அரைக்கவே நேரம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் அந்த இடத்த எல்லாத்தையுமே இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறமேட்டு நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அம்மா போட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல அடுப்பு, அது வந்து இதுதான். வீட்டுக்குள்ளே வந்து அம்மா அடுப்பு போட்டிருக்காங்க. இப்போ வந்து குளிர் டைம் அப்படிங்கும்போது வெளியிலையுமே நமக்கு ஒரு அடுப்பு தேவை. ஏன்னா மழை நேரம் அப்படிங்கும்போது வெளியில் நம்மளால் சமைக்க முடியாது. வீட்டுக்குள்ளே சமைச்சோம் அப்படின்னா ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து குளிர் டைம், வீட்டுக்குள்ளே சமைச்சோம் அப்படின்னா பகல் முழுக்க நம்ம வீட்டுக்குள்ளே நடப்பாத அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அம்மா வந்து இன்னைக்கு காலையில் போட்டிருக்குறாங்க. நாளைக்கு அம்மா வந்து இது இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு நாளைக்கு மதியம் இங்கே சமைக்கலாம், இல்லைன்னா நாளை கழிச்சு அம்மா மதியம் போல் இங்கே சமைக்கலாம். அடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா பண்ண அடுப்பு சுற்றி வரலுமே செங்கல் வச்சு அதுக்கு மேலே இன்னைக்கு காலையில் தான் குழி தோண்டினாங்க. அதே மண்ணை வச்சு உடனே அம்மா அடுப்பு செஞ்சுட்டாங்க. இப்போது பாப்பா எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு தான் அம்மா அடுப்பு போட்டதே நான் வீடியோ எடுத்தேன். பாதி பாத்திரம் விளக்கும் போதே பாப்பா கிளம்பிட்டம்மா அப்படின்னா அதனால் கையை கழுவிட்டு போயிட்டேன். இன்னும் ட்ரெஸ்ஸு அலசணும், அதுக்கப்புறமேட்டு சோப்பை தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இன்னும் அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்குனதுக்கப்புறமேட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிட்டேன். இந்த வீடு எப்படி கிடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சிலிண்டர் கிலிண்டர் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இப்போ வீடை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கூட்டி பெருக்கி குப்பை எல்லாத்தையுமே அள்ளிட்டேன். மசாலாவுமே போய் நான் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். வெளியில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒலைய வச்சுருக்கிறேன். காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பசலைக்கீரை குழம்பு தான், அதனால் இனிமேல் தான் சமைக்க போகிறேன். ஒலை கொதிச்சிருச்சு. அரிசி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். நைட்டுக்கும் தோசை தான். நாளைக்கு கஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அது சரி வராது, அதுக்காக வேண்டி பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்கும் பப்பாளிக்காயும் வெட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பொரியல் தான். வெறும் வெங்காயம் போட்டு மஞ்சப்பொடி வத்தப்பொடி போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அதை பார்த்துட்டு நிறைய பேர்னா ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, பப்பாளிக்காய் கொடுக்குறதுமே நல்லது தான், சத்தான சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அது மாதிரி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் காலையில் அப்பாவுக்கு கஞ்சிக்கு சாப்பிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கொடுத்தேன், ஒரு பச்சை மிளகா கொடுத்தேன். அப்பா சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அது போக மீதி இருக்கிற கூட்டை வந்து மதியத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து கடுகு, வெங்காயம், ஜீரகம், பூண்டு மூணையுமே அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு ரெண்டு தக்காளி பழத்தை போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் பசலைக்கீரை கட் பண்ணி வச்சதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே அதுக்கு பிறகு இதே தண்ணியிலேயே மசாலா எல்லாமே பச்சை வாசனை போனதுக்கு பிறகு அலசி எடுத்து இதுக்குள்ளே போடணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து அலசிட்டு அதுக்கு பிறகு தான் உள்ளே போடுவேன். அதோட தண்டு எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். அதுலேயுமே ஒரு பூ மாதிரி ஒன்று இருக்கும், அதையுமே போட்டு சமைச்சோம் அப்படின்னா அப்புறம் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா கடுக்கு முடுக்குன்னு நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ காயுமே அலசி இப்போ அதில் போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்புமே போட்டு இதையுமே மூடி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, தெருவுக்குள்ளே மீன் வந்துச்சு. ஆனால் நான் தான் வாங்கலை. ஏற்கனவே அவங்கக்கிட்ட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனாலுமே அவங்க வந்து கொடுத்தாங்க. ஆனால் நான் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து கேட்டாங்க, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டேன். நிறைய பேர் மீன் ஃப்ரை பண்ணாலுமே நீங்கள் எத்தனை முறை மீன் குழம்பு வச்சாலும் அத்தனை தடவை நீங்கள் காட்டணும்னு சொன்னவங்களுக்காக வேண்டி இந்த கேள்விக்கான பதில். இப்போ மூடி வச்சுருக்கிறேன். அனல் நல்லா தான் கொடுத்துருக்குறேன். எல்லாமே நல்லா வெந்ததுக்கு பிறகு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ ஓரளவு வெந்திருக்கும். அதனாலுமே இன்னும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு லாஸ்ட்டில் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சு இறக்குனா நல்லாயிருக்கும். குளிர் டைம்ங்கிறதுனால பாப்பாவுக்குமே நான் வந்து சுடுதண்ணி போட்டு காலையில் ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலை மட்டும் கொடுத்து விட்டேன். லாஸ்ட்டில் போகும்போது வாட்டர் பாட்டிலை வீட்லேயே வச்சுட்டு போயிட்டா. இப்போ இந்த வேலை எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமேட்டி தான் நானே இன்றைக்கி குளிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் தண்ணி வரும்போது போட்டதை எல்லாத்தையுமே பாத்திரம் விளக்குறதுக்கு இந்த மாதிரி வேலைகளுக்கே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் பன்னெண்டு மணிக்கு தண்ணி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த டயத்தில் வி சுடுதண்ணி போட்டு குளிச்சுட்டு அதுக்கு பிறகு பாப்பாவுக்குமே கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி போடணும். இங்கே ஒடிசாவில் எந்த மாதிரிலாம் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க சிஸ்டர், அதுக்கு மசாலா ஏன் ஒரே மாதிரியே யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருக்கிறீங்க. இங்கே ஒடிசாவில் நம்ம தமிழ்நாட்டு மாதிரிலாம் மசாலா போட மாட்டாங்க, உண்மைக்குமே தான் இவ்வளோ தான் போடுவாங்க. இப்போ சட்டியில் திறந்து வச்சுருக்கிற தண்ணி வந்து எனக்கு குளிக்கிறதுக்கு, இதுக்கு பிறகு வைக்கிற தண்ணி வந்து பாப்பாவுக்கு. இப்போ குழம்பு வந்து ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கிண்ணத்தில் மாற்றினதுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ எப்போதுமே நாங்கள் குழம்பு வச்சோம் அப்படின்னா ஒரு சட்டிலேருந்து இன்னொரு சட்டிக்கு மாற்றிடுவோம். அதுக்கு பிறகு அந்த பாத்திரம் எல்லாமே கழுவ போயிடும். இப்போ வந்து அனல் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து குளிக்கிறதுக்கான தண்ணி.
இப்போ வந்து குளிக்கிறதுக்கான தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டே ஊற்றிட்டு இப்போ பாப்பாவுக்குமே குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சு மூடி வச்சிட்டேன். இந்த இடம் எல்லாமே இப்படி கிடக்கு. இப்போ நம்ம கூட்டினதுக்கு அப்புறமேட்டு நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். இப்போ இடத்த எல்லாத்தையுமே கூட்டியாச்சு, வீட்டுக்குள்ளேயுமே நல்லபடியாக க்ளீன் பண்ணியாச்சு.